ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், இன்று மன்மோகன் சிங் இறுதிச் சடங்கு அப்படின்னு செய்திகள்ல இருக்கு. மன்மோகன் சிங்க்கு நினைவக இடம் ஒதுக்கப்படும் அப்படின்னு மத்திய அரசு சொல்றாங்க. அந்த நினைவக இடத்தை எங்கு ஒதுக்குகிறீர்களோ அங்கேயே இந்த இறுதிச் சடங்கை நடத்துங்கள்னு காங்கிரஸ் கட்சியும் அகாலி தளமும் கோரிக்கை வைக்கிறாங்க. அது தொடர்பாக அரசு தரப்பிலிருந்து இன்னும் உறுதியான செய்தி எதுவும் வரலையா என்னன்னு தெரியல. அவங்க ரெண்டு பேரும் கண்டனமும் தெரிவிக்கிறாங்க. காங்கிரஸ் அகாலி தளமும் கண்டனமும் தெரிவிக்கிறாங்க. அதற்கு பிறகு ஒரு வேளை அரசு ஏற்றுக்கொண்டதா என்னங்கிறதும் தெரியல, இடம் தொடர்பாக. ஏன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ், மும்பை இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல ஒரு செய்தி பார்த்தேன். அதுல என்ன சொல்றாங்கன்னா, 2013 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு தான் அந்த பழக்கத்தை நிறுத்தியது. ஆனா இன்று அவர்கள் கோரிக்கையை ஏற்று அரசு அதை செயல்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. நினைவக இடத்திலேயே லாஸ்ட் ரைட்ஸை பண்ணுவாங்கங்கிற மாதிரி அதுல சொன்ன மாதிரி தெரியுது. அது ஒரு சிறு சர்ச்சையாக நேற்று ஓடியது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
There will be no end to it. இது மாதிரி நம்ம பண்ணோம்னா சரி, ஒவ்வொரு பிரதம மந்திரி போகும்போதும் சரண் சிங்க்கு வந்து கேட்டாங்க, மொரார்ஜி தேசாய்க்கு கேட்கலன்னு நினைக்கிறேன், சரண் சிங் கேட்டாங்க.
கேட்டாங்க.
அப்புறம் அந்நேரம் ஒரு பிரச்சனை கூட வந்தது. அவர் என்ன விவசாயம் குடும்பங்கிறதுனால அவருக்கு வந்து நீங்க வந்து கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்தது. அதனால நினைவுகளை போற்ற வேண்டும். அதுக்கு இந்த மாதிரி நினைவிடம், மகாத்மா காந்தி நினைவிடம் எனக்கு வந்து புரியுது. அதுக்கப்புறம் வந்து ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் அந்த வீட்டை வந்து இந்திரா காந்தி வாழ்ந்த வீட்டை வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கேபினெட்ல இருந்து காங்கிரஸ் அல்லது காங்கிரஸ் கூட்டணி ஆண்டுகிட்டு இருந்த போதுதான் ஒரு முடிவெடுக்கப்பட்டது. அந்த பிரதமருடைய இல்லம் இந்த 7 ரேஸ் கோர்ஸ் ரேடோ ஏதோ ஒன்று இருக்குல்ல, it was designated as PM's residence. எதனாலனா மறுபடியும் வந்து அந்த 7 ரேஸ் கோர்ஸ் ரோட்ல அங்கே ஆன் டியூட்டியில பதவியில் இருக்கும்போதே ஒருத்தர் உயிர் போயிட்டு அவருக்கு நினைவுன்னு சொல்லி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பிரதமருடைய செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் அத்தனையும் வந்து தலைகீழா மாறி போயிடும். புதுசா ஒரு இடத்துக்கு போகணும், இந்த ட்ரில் வந்து மறுபடியும் பண்ண வேண்டியிருக்கலாம், யோசிச்சு அதை வேண்டாம்னாங்க. நான் நினைக்கிறேன் பெஸ்ட் மெமரி வந்து ஒரு பெரிய லைப்ரரி எஸ்டாப்ளிஷ். யூஎஸ் பிரசிடென்ட்ல அப்படித்தான் பண்றாங்க. ஒவ்வொரு பிரசிடென்ட்டும் போனதுக்கு அப்புறம் அவர் சொந்த ஊர் எதுவோ பெரும்பாலும் அவருடைய சொந்த மாநிலத்துல வந்து ரொம்ப பெரிய லைப்ரரி ஒன்று நிர்மாணிப்பார். அது பல டொனேஷன்ஸும் வரும். இப்போ டொனேஷன்ஸ் வந்து இல்லைன்னா கவர்மெண்ட்டே வந்து அந்த லைப்ரரி வந்து அந்த மாதிரி பண்ணலாம். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மற்றபடி இந்த மாதிரி நினைவகங்கள் இதெல்லாம் வந்து தேவையில்லை நினைக்கிறேன்.
அவரு அந்த அவருடைய மேற்கோளாக 2 நாட்களாக அதிகமாக பார்க்க முடிகிறது வந்து, இன்றைய ஊடகங்களையும் எதிர்கட்சிகளையும் விட வரலாறு என்னிடம் அன்பு காட்டும் அப்படிங்கிற, வரலாறு என்னை கனிவாக நடத்தும் அப்படிங்கிற மேற்கோள் தான் அடிக்கடி இன்றைய பார்க்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பார்க்க முடியுது. அந்த மேற்கோளை வந்து எல்லாரும் சுட்டி காட்டுறாங்க.
ஆமா
நேற்று 2 நாட்களாக நடக்கிற நிகழ்வுகளை பார்த்தாலும் நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய ஆங்கில தொலைக்காட்சிகள், அதுக்கப்புறம் அச்சு ஊடகங்கள், எல்லா இடங்கள்லையும் அவருடைய புகழஞ்சலி வந்து மிகப்பெரிய அளவுல வெளியாகுது. அவர் இருக்கும்போது மிக மோசமாக விமர்சிக்கப்பட்டார் அப்படிங்கிறதும் ஒரு ஃபேக்ட். 2 நாட்களாக மிகப்பெரிய அளவுல புகழஞ்சலி செலுத்தப்படுகிறதுங்கிறதும் ஒரு ஃபேக்ட். அப்ப அவர் மேற்கோள் வந்து ரொம்ப சரியாக பொருந்துற மாதிரி இருக்குது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, அதாவது அவர் இருந்த காலத்துல he was a perfect gentleman and he was a democrat. எதிர்கருத்துகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும், விமர்சனங்களை நாம் நசுக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சவர். அதனால ஏகப்பட்ட விமர்சனங்கள், தேவையுள்ள விமர்சனங்களை தவிர தேவையில்லாத விமர்சனங்களும் அவர் மேல வந்து சொல்லப்பட்டது. அவர் ரொம்ப அமைதியா பதில் சொன்னார். It's a coalition government, there is a coalition compulsion அப்படிங்கிறதுக்கு மேல அவர் எதுவும் சொல்ல விரும்பல. ஒரு அரசு நிலைத்து நிற்கணும்னா கோயலிஷன் பார்ட்னர்ஸ் வந்து நான் வந்து ஓரளவு அக்கமடேட் பண்ணத்தான் தீரணும். It is a real politics is the art of the possible. ஆனா அந்நியாரும் வந்து அவர் திட்டிக்கிட்டு இருந்தவங்களாம் வந்து அவர் திட்டிக்கிட்டு இருந்தவங்க என்ன எதிர்பார்த்தாங்க? உடனடியா வந்து அலையன்ஸ் பார்ட்னர் மேல ஸ்ட்ரிக்ட் நடவடிக்கை எடுத்து நீ கவர்மெண்ட்டை கவுத்து விட்டணுமா? நான் வந்து எனக்கு ஃபுல் கவர்மெண்ட் வந்து என்னுடைய கட்சியில இருந்தாலும் நான் 10க்கு 9 மார்க்கு ட்ரை பண்ணுவேன். மற்றவங்களாம் கூடி இருந்தாங்கன்னா 10க்கு 7 மார்க் தான் என்னால் ட்ரை பண்ண முடியும். ஆனா அந்த 7 மார்க்குக்கு நான் சின்சியரா ட்ரை பண்றேன், வித்தின் டெமோக்ராட்டிக் ஸ்ட்ரக்சர் நான் ஃபங்க்ஷன் பண்றேன். நான் வந்து ஒரு ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தேன்னா ரிஃபார்ம்ஸ் வித் ஹியூமன் ஃபேஸ்ங்கிறத மறக்காம இருக்கேன் அப்படின்னு சொல்லி எந்த வழியில் பார்த்தாலும் மிக மிக சிறந்த பண்பாளர், மிக மிக சிறந்த முறையில் திட்டமிடுபவர், பொருளாதார மேதை. இதுல வந்து அவருக்கு வந்து டோட்டல் கண்ட்ரோல் ஓவர் எவ்ரிபடி வந்து இதுல இல்லாம இருந்திருக்கலாம் கவர்மெண்ட்ல வந்து, ஏன்னா அந்த சுச்சுவேஷன் அது மாதிரி. பட் வித்தின் that situation அவர் எப்படி நடத்தினார் கவர்மெண்ட்டை அப்படின்னு பார்த்தா நல்லா நடத்தினார், நிச்சயமாக மிக சிறப்பாக நடத்தினார். ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கொண்டு வந்தாங்க, இவருடைய பீரியட்ல தான் கொண்டு வந்தாங்க.
அவருடைய ஆமா,
அதெல்லாம் சாதாரணமான விஷயங்கள் கிடையாது.
அதாவது கொண்டு வந்தது மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது, ஆனா கோரிக்கை எங்களுடையது, நேஷனல் அட்வைசரி கவுன்சிலுடைய நிர்பந்தம் காரணமாக வந்தது இப்படின்னு 1000 விளக்கங்கள் வந்து பின்னாடி வரும், அல்லது அந்த காலத்திலேயே இருந்து வந்தது, அது நடக்கும் போதுல இருந்து வருது. அது எல்லாம் ஒரு பக்கம் சார். இப்ப நீங்க வந்து சொன்னீங்கல்ல சார், ஹீஸ் அ டெமோக்ராட் அப்படின்னு, அந்த குவாலிட்டியையே கூட கூட்டணி காரணமாகத்தான் அப்படி இருந்தாரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க.
அப்படிலாம் கிடையாது. He has always been a democrat.
கூட்டணியில் அவர் இருந்தபோது இவங்க வந்து ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருந்தபோது what was seen as right of centre policies லிபரலைசேஷன்லாம் கொண்டு வந்த போது பினாய் சௌத்ரி வந்து மீட்டிங்ல வந்திருக்காரு. ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, டெல்லிக்கு ஒரு மீட்டிங் வந்தார்.
ஆமா.
அந்நேரமா அவர் பினாய் சௌத்ரி எப்படி வந்தாரு? ஒரு மூத்த சகோதரர் பார்க்குற இளைய சகோதரன் மாதிரி போடியத்தை விட்டு கீழே மடமடன்னு கீழே இறங்கி வந்து இவர் கையை பிடிச்சிக்கிட்டு நலமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி விசாரிச்சார். ரியல் டெமோக்ராட். எந்த ஒரு கருத்தும் வந்து சொல்ல இயலும். அந்த இதை வந்து ரொம்ப கரெக்டாக வந்து கேட்பாங்க. இப்போ இதுல வந்து மெட்ராஸ் போர்ட் ட்ரஸ்ட்டுக்கு அடுத்து எண்ணூர்ல இன்னொரு போர்ட் ட்ரஸ்ட் இருக்கு. அதுல என்னுடைய நண்பர் வேலுமணி வந்து சிஎம்டியா இருந்தார். அப்ப பிஎஸ்யூ 10 பிஎஸ்யூ கூப்பிட்டு இருந்தாங்க. அதை பத்தி என்கிட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு ஒன்று என்கிட்ட அனுப்பியிருந்தார். 10 பிஎஸ்யூ கூப்பிட்டு பிரைம் மினிஸ்டர் தலைமையில minister for personnel, finance minister, bank institution minister, அதுக்கப்புறம் பப்ளிக் செக்டர் மினிஸ்டர், இவங்க எல்லாரும் கொண்டு what are the issues அப்படின்னு சொல்லி கேட்டா every CMD was allowed to talk openly. அது எல்லாத்தையும் பொறுமையா கேட்டார். கேட்டுட்டு அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தியும் அவர் வந்து பேசினார். அப்ப இவர் வந்து வேலுமணி என்று சொல்றாரு, ஒரு பிரதம மந்திரி ஒரு சிஎம்டிட்ட வந்து ஒவ்வொரு சிஎம்டிட்டையும் கூர்மையா, நாங்க தான் அதிகமா பேசணும் மீட்டிங்ல, பிரைம் மினிஸ்டர் கம்மியா தான் பேசினாரு. இது எதை காட்டுது? அதனால பேசுறது ரொம்ப ஈஸியா பேசிட்டு போகலாம். இந்த இதுல வந்து ஹைதராபாத்ல வந்து ஒரு கம்பெனி வந்து நொடிச்சு போச்சு, ஒரு IT company. அந்த இவர் வந்து பணத்தை அடிச்சு ஓடி போயிட்டாங்க அந்த கம்பெனியுடைய ஓனர்ஸ் வந்து. அப்போ அந்த கம்பெனியுடைய ஷேர் வந்து 230 ரூபாய் என்னமோ இருந்தது, 7 ரூபாய்க்கு வந்துருச்சு. 7 ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்ப இவர் வந்து என்ன பண்ணார், இன்னைக்குள்ள பிரதம மந்திரியால் இதெல்லாம் யோசிக்க முடியாது. இந்த பிரதம மந்திரி இல்லை, இன்னைக்குள்ள BJP யாலேயே இதை பத்தி யோசிக்க முடியாது, சிந்திக்கிற திறனே கிடையாது. நாட்டுல உள்ள பெஸ்ட் எக்கானமிஸ்ட் 4 பேரை கூப்பிட்டார். கூப்பிட்டு இதுல இன்வெஸ்ட் பண்ணதுல பெரும்பாலானோர் வந்து மிடில் கிளாஸ் பீப்புள், அவங்க பணம் அத்தனையும் போயிடக்கூடாது, ரிவைவ் it அப்படின்னு சொல்லி they took it as a challenge and it got revived within a period of 12 or 18 months. மறுபடியும் 150 ரூபாய்க்கோ 200 ரூபாய்க்கோ போச்சு ஷேர் வந்து. They came and told Mister PM sir, we have done your duty சொல்லிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பிரதம மந்திரி வந்து ஒரு நாட்டுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை பார்க்கணும், நான் வந்து அமெரிக்காவோட பேசணும்னு சொல்லி நினைக்கிற ஒருத்தர் வந்து இப்படி ஒரு பிரைவேட் செக்டர் கம்பெனி மூழ்கிருச்சுங்கும் போது அதை ரிவைவ் பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன வந்தது? ஏன்னா ரிஃபார்ம்ஸ் வித் ஹியூமன் ஃபேஸ்ன்னு அவர் உண்மையிலேயே நம்பினார்.
அது போக அவருக்கு கிரெடிட் வந்து இந்திய பொருளாதார சூழலை கட்டமைத்தவர், இன்று இருக்கக்கூடிய இந்திய பொருளாதாரத்துக்கான அடித்தளம் அவர்தான் அப்படின்ற மாதிரி அவரை வெறும் பொருளாதார சர்க்கிளுக்குள்ள மட்டும் பலர் வந்து சுருக்குறாங்க. ஆனா அப்படி இல்லை, அவர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸுக்காகவும் நிறைய முயற்சிகளை மேற்கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இப்போ சொன்ன மாதிரி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராகவும் அவரே இருந்த காரணத்தினால அந்த பீரியட்ல தான் இன்றைக்கு நமக்கு நெருக்கமாக காட்டுகின்ற பல நாடுகளோடு நெருக்கமான உறவை உருவாக்கி கொடுத்தவரும் அவர் தான். கல்ஃப் கண்ட்ரிஸோட, அமெரிக்காவோட அந்த உறவுகளுக்கான பாலமாக இருந்தவரும் அவர்தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கட்டுரைகளையும் பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அது உண்மைதானுங்க. அதாவது தெளிவான அப்ரோச் அவர்கிட்ட இருந்ததுனால ஒரு நாடு வந்துங்க ஒரு இசத்தை மட்டும் நம்பி போக முடியாது.
முடியாது.
ஏன்னா அந்த இசத்தை நம்புறவங்க எல்லாரும் அதுல சின்சியரா, மார்க்சிஸ்ட நம்புறவங்க எல்லாரும் சின்சியர் மார்க்சிஸ்டா இருந்தா அந்த நாடு வந்து மார்க்சிஸ்டா என்ன முன்னேற்றத்தை விரும்புதோ அந்த முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனா மனித ஆசைகள், அபிலாஷைகள், ஆசா பாசங்கள் இது எல்லாமே வந்து இன்டர்வீன் பண்ணுது. ஒரு மார்க்சிஸ்ட் லீடரா வந்தவர் கொஞ்ச நாள்ல வந்து தலைகீழா திரும்பி போயிடுறாரு, அல்லது அட்மினிஸ்ட்ரேஷன்ல வந்து நிறைய வந்து கோளாறு வந்துருது அப்படின்னா அப்ப அந்த மார்க்சிசத்துக்கு கரெக்டிவ் ஸ்டெப் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல எடுக்க வேண்டியிருக்கு. இப்ப இதே மாதிரி தான் பப்ளிக் செக்டார் வந்து நம்முடைய டெம்பிள்ஸ்ன்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு சொன்னாரு. அன்னைக்கு வந்து 3 ஸ்டீல் மில் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து கொண்டு வந்தார் அந்த தேதியில. ரூர்கேலா, துர்காப்பூர், பிலாய், இந்த 3. ஏன்னா steel was an essential requirement for any industrial development. அப்ப ஏன் அவர் கொண்டு வந்தார்னா அந்த அளவுக்கு முதலீடு பண்ற கேப்பபிலிட்டி வந்து India வில் உள்ள முதலாளிகளுக்கு கிடையாது. அன்னைக்கு அவ்வளவு பெரிய பணம் போட முடியாது, கவர்மெண்ட் தான் போடணும். அதே சமயம் இந்த இவங்க லேடிஸ் சென்ட்டு, பெர்ஃப்யூமு இதெல்லாம் இங்க இல்லை அப்படின்னு சொல்லி அப்பர் மிடில் கிளாஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணாரு, தன்னுடைய ஃப்ரெண்டு டாட்டாவை கூப்பிட்டு நீ ஒரு 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் அதை பண்ணுப்பான்னாரு. He knew it's not government job, இது கவர்மெண்ட் ஜாப் கிடையாது. ஆனா அதே சமயம் அவங்களையும் பார்க்கணும், அவங்களை இப்படித்தான் பார்க்க முடியும். நான் வந்து கவர்மெண்ட்ல இருந்து பண்ண மாட்டேன். He had a very clear notion. ஆனா India ல முதலாளிகளுடைய நம்முடைய பொருளாதார பலம் உயர உயர பப்ளிக் செக்டார்ல வந்து இந்த இது ஃபேவரட்டிசம் இது மாதிரி சில தீமைகள் வளர வளர அப்ப பப்ளிக் செக்டாருக்கு செக் வைக்க வேண்டிய தேவை இருக்கு. India வந்து it has to take a quantum jump. இன்னும் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் India வுக்குள்ள வந்தால் நம்முடைய முன்னேற்றம் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிற நிலைமையை உணர்ந்து எக்கனாமிக் லிபரல் இது மிஸ்ஸஸ் காந்தியே ஆரம்பிச்சு வச்சது. மன்மோகன் சிங் வந்து விரைவுபடுத்தினார்.
எஸ்,
ஆமா, மன்மோகன் சிங் விரைவுபடுத்துறதுக்கு
80ஸ்ல வந்ததுக்கு அப்புறம், 80ல வந்ததுக்கு அப்புறம்.
அப்படி விரைவுபடுத்துறதுக்கு சரியான ஒரு நபர் தேவைப்பட்டார். அதாவது விரைவுபடுத்துறோங்கிற இதுல இப்ப இதுல வந்து ட்ரைபல் சப்ளான்னு ஒன்று இருக்கு, பல பேருக்கு இது தெரியாது. கவர்மெண்ட் ஆஃப் India ல எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டையும் 7.5% வந்து ட்ரைபல் பெனிஃபிட்டுக்காக செலவழிக்கணும். அதுக்கு பேர் தான் ட்ரைபல் சப்ளான். இந்த இதுல வந்து தெகிரி டேம்ல எல்லாம் ரோடு கட்டி டேம் கட்டினாங்க பாருங்க, அது வந்து ட்ரைபல்ஸோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிரானது, மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு எதிரானது. அந்த பட்ஜெட்ல 7.5% வந்து ட்ரைபல் சப்ளான் பணத்தை வந்து போட்டாங்க. கேட்டா அது ட்ரைபல் ஏரியால பண்றோம் அப்படின்னாங்க. இதை விட துரோகம் எதுவுமே இருக்க முடியாது. அப்ப லிபரலைசேஷன்லயே அது மாதிரிப்பட்ட தவறுகள் நடந்துட முடியும். இந்த கேபிட்டலிசம் பேர்ல கிரானிக் கேபிட்டலிசம் இன்னைக்கு பாக்குறோம்ல, அன்னைக்கும் நடந்திருக்க முடியும். அப்படி இல்லாத ஒரு நேர்மையான திறமையான மனிதர் வேணும்னு சொல்லி நரசிம்மராவ் நினைச்ச போது ஒருத்தர் கிடைச்சார், மன்மோகன் சிங். அவர் அந்த 5 வருஷம் வந்து பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தது வந்து he led through very difficult times.
He made a lot of enemies. யார் யாரெல்லாம் இதை வச்சு பலன் அடைஞ்சிரும்னு நினைச்சாங்களோ அவங்க யாருக்குமே வந்து சட்டப்பூர்வம் இல்லாத பலன் அடைய முடியல, சட்டத்தை வளைக்க முடியல. ரொம்ப தெளிவா இருந்தார். இந்த காரணங்கள்னாலதான் நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அது நடந்தது. உலகத்துக்கே டிப்ரெஷன் இருந்த போது India வுக்கு டிப்ரெஷன் இல்லை. அந்நேரம் வந்து சொல்லுவாங்க, ஒரு மீட்டிங்ல வந்து அவர் சொன்னாராம், இன்ஃபார்மல் எக்கானமிங்கிறதும் ஒரு எக்கானமி தான். ஒரு அந்த இன்ஃபார்மல் எக்கானமி முடிய வேண்டிய நேரத்துல அது முடியணும். ஆனா ஒரே நேரத்துல முடிக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா உலகத்துடைய சுழற்சியில நம்ம மாட்டிக்கிடுவோம். See, these were the words of a realist, a man with a great wisdom about financial management. அவர் வந்து அன்னைக்கு வந்து திட்டுறது ரொம்ப ஈஸியா இருந்தது எல்லாருக்கும்.
இதுல
ஏன்னா திட்டினா அவர் வந்து உடனடியாக இடி அனுப்ப மாட்டாரு, சிபிஐ அனுப்ப மாட்டாரு, அதனால திட்டலாம், திட்டுங்க, வாங்கி கட்டிக்கிட்டாரு. ஆனா சொன்னாரு, the future will treat me so கைண்ட்லின்னு சொல்லி ரொம்ப கனிவாக என்னை நடத்துங்கிறது எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள். The words of a gentleman.
இப்போ நீங்க சொன்னீங்களே சார், ஜவஹர்லால் நேரு ஒரு கலப்பு பொருளாதாரத்தை முன்வைத்தார். அதுக்கப்புறம் இந்திரா காந்தி பீரியட்ல கொஞ்சம் நாட்டுடைமையாக்கக்கூடிய செயல்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு பாதையில போனாங்க. இப்போ 90கள்ல 91ல மன்மோகன் சிங் நிதியமைச்சராக வந்த காலத்திலிருந்து இந்த லிபரலைசேஷன் அப்படிங்கிறத பொருளாதார சீர்திருத்தத்தை நோக்கி எல்லாரும் போனாங்க. இந்த மூன்று ஃபேஸ்லையும் India ல இருக்கக்கூடிய பொருளாதார அறிஞர்கள் அந்த அரசினுடைய முடிவை ஒட்டி அல்லது அரசு எந்த திசைக்கு போகணும்னு அரசு தீர்மானிச்சிருக்குதோ அந்த கருத்துக்களையே ஆதரிச்சு பெரும்பாலும் பேசுவதனுடைய பின்னணி என்ன சார்? அதாவது அவங்க பேசுனதுனால இவங்க கொள்கை முடிவு எடுக்கிறாங்களா, இல்ல இவங்க கொள்கை முடிவு எடுக்க போறாங்கிறது தெரிஞ்சு அவங்க பேசுனாங்களாங்கிறது தெரியல.
Self survival, self survival
கொடியசைந்ததும் காற்று வந்ததா என்னன்னு தெரியல.
இல்ல, செல்ஃப் சர்வைவல்ங்க. சோவியத் யூனியனை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தவங்க சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆகணும்னு அதுல எத்தனை பேர் பால் மாறிட்டாங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா சோவியத் யூனியன் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு சோவியத் யூனியன் வந்து இன்விடேஷன் போய்கிட்டு இருந்தது.
பார்த்திருக்கோம்.
You see, they had comforts. அந்த கம்ஃபர்ட் இல்லைன்னு பால் மாறிட்டாங்க. ஆனா அப்படி பால் மாறாதவர்கள் தான் உண்மையான கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள். அன்னைக்கு வந்து எதுவுமே எனக்கு எதுவுமே கிடையாது, எந்த வெளிநாட்டுக்கும் போக முடியாதுன்னு தெரிஞ்சும் கம்யூனிசம் தோற்கவில்லை, கம்யூனிஸ்டுகள் தோற்று விட்டார்கள் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவங்க உண்மையானவர்கள். அப்படி சொல்றது மூலம் அவங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. யாரும் அமெரிக்காவும் கூப்பிடாது, ரஷ்யா கூப்பிடக்கூடிய நிலைமையில இல்லை. ஆனா சொன்னாங்க. ஆனா பெரும்பாலான ஆட்கள் வந்து காத்து உள்ள போதே தூத்திக்கிறவங்க, காத்து இருக்கிற திசையில போறவங்க தான். It's a fact.
இதுல 91க்கு பிறகு India இவ்வளவு வேகமாக லிபரலைசேஷன் அப்படிங்கிற திசைக்கு போனதுக்கு ஒருவேளை 80களின் இறுதியில சோவியத் யூனியன் சிதறுண்டு போனது அல்லது அது மாறியது காரணமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது பார்க்கும்போது. தொடர்பு இருக்கா ரெண்டுக்கும்?
இல்ல நிச்சயமா அது ஆமா கண்டிப்பா இருக்குங்க. அதாவது இன்னைக்கு வந்து world is a global village, உலகமே வந்து ஒரு வில்லேஜா ஆயிருச்சு, இன்டர் கனெக்டட். அப்ப நமக்கு வந்து இன்னைக்கு நமக்கு நிச்சயமா இது தேவையே. அந்த காலத்துல வந்து தமிழர்கள் வந்து எதனாலங்க உலக அளவில் அறியப்பட்டார்கள்? அவங்களுடைய சீ ட்ரேட்னால வெளியில இருந்து வருமானத்தை கொண்டு வந்தாங்க. அதனாலதான் நான் அடிக்கடி சொல்றேன்ல, நம்ம வந்து வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக மாற வேண்டும். We should become job providers instead of being job seekers. ஏன்னா நம்ம ஜாப் ப்ரொவைடரா இருக்கும் பொழுதுதான் நமக்கு வருமானம் பெருகும், நாட்டுக்கு வருமானம் பெருகும். அப்போ இது எதை டிபெண்ட் பண்ணி இருக்கு? வெளிநாட்டுல வந்து யார் கூட வர்த்தகம் பண்ண முடியுங்கிறது வந்து வெளி இன்டர்நேஷனல் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை பொறுத்து இருக்கு. அப்போ சோவியத் யூனியன் கூட ரொம்ப பெரிய வர்த்தகம் இருந்தது. செவன்த் ஃபிளீட் வந்தபோது 1971ல நம்ம இவங்க நம்முடைய நீர்மூழ்கி கப்பலுக்கு வந்து முதலே 4-1 பண்ணாங்க சோவியத்ஸ். அந்த செவன்த் ஃபிளீட் வரும்போது திடீர்னு 4 நீர்மூழ்கி கப்பல் இதுல இருந்து கடல்ல இருந்து மேல வந்து நின்னுச்சு. செவன்த் ஃபிளீட் திரும்பி போயிருச்சு அமெரிக்கா. இதெல்லாம் நமக்கு ரஷ்யா ஹெல்ப் பண்ணுச்சு. See, we should understand what was the reality in those days. ஆனால் அந்த சோவியத் யூனியன் வீழ்ந்துபட்டதுக்கு அப்புறம் யூனிபோலாரா வந்து உலகம் மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி உணரும் பொழுது நம்ம நம்முடைய பொருளாதார கொள்கைகளை அதற்கு தகுந்த அளவு மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம். இன்னைக்கு என்னாச்சு? யூனிபோலார்ல இருந்து இன்னைக்கு மல்டி போலாரா போய்கிட்டு இருக்கு.
மல்டிபோலரா போய்
ஆமா, அப்ப மல்டி போலாரா போகும்போது அதுக்கு தகுந்தபடி நம்முடைய பொருளாதார கொள்கைகளை வந்து நம்ம மாத்திக்கிட்டே இருக்கணும். மாறாதது எது இருக்கணும்? மக்கள் நலனுக்காகத்தான் அரசு அப்படிங்கிற கொள்கை மாறாம இருக்கணும். அது மாறாம இருக்கிற வரைக்கும் மற்ற மாறுதல்கள் வந்து ஒரு நாட்டின் குடியரசு தன்மையையோ ஒரு நாட்டின் மக்கள் நலனையோ பாதிக்காது.
அந்த மல்டிபோலராக உலகம் மாறுதுன்னா ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் அந்த மல்டிப்ளிசிட்டி அல்லது புளூராலிட்டிக்காக குரல் வரணும்ல சார்.
ஆமா,
ஆனா நாடுகளுக்குள்ள ஒற்றை பண்பாட்டுக்காக, ஒற்றை பொருளாதாரத்துக்காக, ஒற்றை வரி விதிப்புக்காக குரல் வருது. ஆனா உலகம் வந்து மல்டி போலராக இருக்கு அப்படிங்கிறதை எப்படி புரிந்து கொள்வது?
அதாவது தமிழ்ல அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லாருக்கும் ஒரு வழி ஏகாம்பரத்துக்கு தனி வழிம்பாங்க. அப்படி ஏகாம்பரங்கள் இருக்காங்க. இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
இங்க மட்டும் இல்லாம சீனாலையும் இருக்கக்கூடிய நிகழ்வுகளின் செய்திகளின் தன்மையை பார்க்கும்போது அங்கேயும் சீன பெருந்தேசியம் அப்படிங்கிறது தான் வெளிப்படுகிறதாகவும், பொது உடைமை அல்லது சமதர்மம்ங்கிறது கொஞ்சம் பின்னுக்கு வந்ததாகவும் ஒரு உணர்வு கிடைக்குது அங்கிருந்து வரக்கூடிய சில செய்திகளை பார்க்கும் போதும்.
ஆமா, that is inevitable.
அதனால கேட்கிறேன், இன்னவிட்டபிளா?
இல்ல, that is inevitable. ஏன்னா China wants to have two different philosophies in politics and economics. அரசியல் கொள்கை ஒன்றாகவும் பொருளாதார கொள்கை இன்னொன்றாக இருக்கும் பொழுது எந்த கொள்கையை பின்பற்றுபவர்கள் வலிமை பெறுகிறார்களோ அந்த அளவிற்கு அந்த நாட்டுடைய கொள்கையில் போராட்டங்கள் வரும், கொள்கை முடிவுகளில் மாறுதல் வரும். இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு.
அப்புறம் குளோபலாக மன்மோகன் சிங்க்கு இருக்கக்கூடிய தொடர்பு பார்த்தோம் சார். தமிழ்நாட்டோட மன்மோகன் சிங்க்கு இருக்கக்கூடிய தொடர்பும் வந்து அளப்பரியது. அவருடைய 10 ஆண்டு கால ஆட்சியில ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி காலத்துலதான் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகள் நடந்தன. ஒரு 20 பேருக்கு மேல கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அந்த 10 ஆண்டுகள்ல அமைச்சர்களாக டெல்லியில இருந்திருக்கிறாங்க அப்படின்னு நேற்று ஒரு தொலைக்காட்சியில உண்டான செய்திகள்ல செய்தி வருது. அதுக்கு பிறகு முதலமைச்சர் அதனுடைய உண்மையான தன்மையை அறிந்து ஸ்டாலின் நேற்று நேரில் போய் மன்மோகன் சிங்க்கு அஞ்சலி செலுத்தி விட்டு வருகிறார். இது எல்லாமே தமிழ்நாட்டுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நெருக்கத்தை, தமிழ்நாட்டை கட்டமைப்பதுல அவருக்கு இருக்கக்கூடிய பங்களிப்பையும் சேர்த்து உணர்த்துவதாக இருக்குது. அதை பற்றி உங்களுடைய பார்வை சார்?
21 அமைச்சர்கள் வந்தது கோயலேஷன் Politics இருந்ததுனால அந்த அமைச்சர்கள் வர முடிஞ்சது.
கோயிலேஷன் Politics. ஆமா,
அதுல சில பேர் வந்து மிக திறமையானவர்களாக இருந்தார்கள் அந்த அமைச்சர்கள்ல வந்து.
21 அமைச்சர்கள் இருந்தாங்க. 2004 40 தொகுதிகளிலையும் வெற்றி பெற்றார்கள்.
ஆமா ஆமா ஆமா. அதுல சில அமைச்சர்கள் வந்து மிக திறமையானவர்களாக செயல்பட்டார்கள். இப்ப எல்லாருக்கும் வந்து சிதம்பரத்தை வந்து தெரியும் எல்லாருக்குமே.
சரி,
ஏவா வேலு, இல்ல மிஸ்டர் வேலு, ஏவா இல்ல சாரி, மிஸ்டர் வேலுன்னு சொல்லி ஒரு ரிட்டையர்டு IAS officer வந்து இவங்க போட்டிருந்தாங்க.
வேலு, ஆமா, பிஎம்கே
அவர் ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட்டார் ரயில்வேஸ்ல வந்து. இந்த மாதிரி சில அமைச்சர்கள் வந்து சொல்ல முடியும். பொதுவாக எந்த அமைச்சர்கள் மேலேயும் ரொம்ப பெரிய கம்ப்ளைண்ட் எதுவும், சில அமைச்சர்கள் மேல கம்ப்ளைண்ட் வந்தது. ஆனா 21 பேர் இருந்தாலும் மெஜாரிட்டி மேல எந்த விதமான கம்ப்ளைண்ட் இல்லை. இவரெல்லாம் டிஆர் பாலுலாம் வந்து இதுல ரோட்வேஸ் இதுல எல்லாம் இருந்தபோது நெடுஞ்சாலையில வந்து பல சிறப்பான திட்டங்கள் இங்க வந்து கொண்டு வரப்பட்டன.
நெடுஞ்சாலைத்துறை
முக்கியமானது என்னன்னா, சிறப்பான திட்டங்களை வந்து ஒரு அமைச்சர் சொல்லலாம், ஆனா அதற்கான ஆதரவு வந்து பிரதம மந்திரிட்ட இருந்து இருந்தது. And doctor மன்மோகன் Singh had a very healthy impression about Tamilnadu, a performing state அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அபிப்பிராயம் இருந்தது. அது எல்லாருமே அப்படி சொல்லுவாங்க. இதுல வந்து இதுல கொஞ்சம் ஒரு வேடிக்கையா ஒன்று சொல்லுவாங்க. ஒரு 138 கோடி ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்புதுன்னா அது வந்து சேர்றதுக்கு முன்னாடி அதுக்கு யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் தயார் பண்ணிடுவாங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு கலாட்டா பண்ணுவாங்க. ஏன்னா வந்த உடனே அதை யூட்டிலைஸ் பண்ணி டக்குன்னு சொல்லி அந்த சர்டிஃபிகேட் அனுப்ப வேண்டிய சர்டிஃபிகேட் அனுப்பி வச்சிருவாங்க. எங்க வெஸ்ட் பெங்காலை பத்தி அப்ளை அப்ளை நோ ரிப்ளை, என்ன எழுதினாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி எங்களை பத்தி சொல்லுவாங்க. அது ஒரு நெகட்டிவ் கிரிட்டிசம் எங்க கவர்மெண்ட் மேல. ஆனா வெஸ்ட் பெங்கால் அப்படி, இது Tamilnadu அப்படி இல்லை. அது நிர்வாக கட்டமைப்பு மிக சிறப்பாக உள்ள ஒரு மாநிலம் Tamil மாநிலம். இதுல ஒரு சிஎம்ஸ் நினைச்சு உறுதியாக நினைச்சு இதை செயல்படுத்த வேண்டும்னு சொல்லிட்டாருன்னா அங்க நிர்வாகத்துல யாரும் அதுல வந்து இந்த வேலை பண்ண மாட்டாங்க, துஷ்மன் வேலை பண்ண மாட்டாங்க, சாபட்டேஜ் நடக்காது.
சபட்டேஜ் நடக்காது.
அதனால தமிழ்நாட்டை பத்தி எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம். சென்ட்ரல் கவர்மெண்ட் நான் வந்து 18 வருஷம் வேலை பார்த்துருக்கேன், எத்தனையோ டிபார்ட்மெண்ட், பல டிபார்ட்மெண்ட்ல எல்லாத்துலயும் இதைத்தான் சொல்லுவாங்க.
மன்மோகன் சிங் வந்து முதல்ல ஒரு பியூரோக்ராட்டா இருந்தவர், இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ப காலத்தின் கட்டாயத்தினால் அரசியல்வாதி ஆக்கப்பட்டவர். அந்த he has always understood. இப்ப நரசிம்மராவை பத்தி எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, அவரை ஏமாத்தவே முடியாது. ஏன்னா அவர் முதல்ல மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டா வந்து ஆந்திரால இருந்தார், அதுக்கப்புறம் கேபினெட் மினிஸ்டர் ஆந்திரால இருந்தார், அதுக்கப்புறம் சீஃப் மினிஸ்டர் ஆந்திரால இருந்தார், அதுக்கப்புறம் இங்க கவர்மெண்ட் ஆஃப் India வுக்கு வந்தவர் ஹெச்ஆர்டி மினிஸ்டரா இருந்திருக்காரு, டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்திருக்காரு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருந்திருக்காரு, ஹோம் மினிஸ்டரா இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் தான் பிஎம் ஆனார். அப்போ அவருடைய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ்னால அவர் எந்த டிபார்ட்மெண்ட் சேர்ந்தவங்களும் யாரும் வந்து ஏமாற்ற முடியாது. அது ஒரு பெரிய சக்தி, ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் அது. அதே மாதிரி டாக்டர் மன்மோகன் சிங்கை பொருளாதாரத்துல வந்து அவர் வந்து யாருமே வந்து இது பண்ண முடியாது, திசை மாற்றி செல்ல முடியாது. இன்னொன்னு, ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து 7-8 மைல் நடந்து போய் படிக்க வேண்டிய நிலைமையில இருந்து வந்த ஒரு மனிதருக்கு அவங்களுடைய தாகம், எம்ஜிஆருக்கு எப்படி ஏழைகள் மேல வந்து அந்த அடி வயிற்றுல அவருக்கு வந்து ஒரு நெருப்பு இருந்தது, ஏழைகள் வந்து பசியோடு இருக்கக்கூடாதுன்னு, அதே மாதிரி டாக்டர் மன்மோகன் சிங் எங்கிருந்து வந்தாரோ அதை அவர் மறக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் அவர் மறக்கவே இல்லை. அதனால ரிஃபார்ம்ஸ் are necessary.
நம்ம அதைத்தான் பேசணும்னு நினைச்சேன் சார். அடுத்த அவரு பல மைல் நடந்து போய் மண்ணெண்ணெய் விளக்குல படித்து அந்த இன்றைய பாகிஸ்தான் பகுதியில இருந்து அதுக்கப்புறம் பிரிவினை, இது நாடு பிரிவினையின் போது சுதந்திரத்திற்கு பிறகு இந்த பக்கம் வந்து மிக படிப்பு காரணமாகவே மிகப்பெரிய அளவுல உயர்ந்தவர் அப்படின்னு அவருக்கான ட்ரிபியூட்ல இருக்கு.
ஆமா
அது அது மிகப்பெரிய செய்தியாக இருக்குது.
ஆமாங்க, மிகப்பெரிய செய்தி. தன்னுடைய தகுதியின் காரணமாக மட்டுமே படிப்படியாக மேலே உயர்ந்தவர் மன்மோகன் சிங். அவருக்கு வேற எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. நான் IASல இருந்து சில நண்பர்கள் வந்து பார்த்துருக்கேன். அவங்க தகப்பனார் வந்து ஒரு சாதாரண ஒரு சின்ன தொழில் நடத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க, அல்லது ஒரு எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை பார்த்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனா ஒருத்தர் ஐஏஎஸ்ல வர்றாருன்னா அது ரொம்ப பாராட்டணும். ஏன்னா அவருடைய புத்திசாலித்தனம், அவருடைய கடின உழைப்பை தவிர அவருக்கு பின்புலம் எதுவுமே கிடையாது. ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ இந்த மாதிரி வர்றவங்க, அப்படிப்பட்டவங்களையே பாராட்டணும்னா எந்த பின்புலம் இல்லாமல் ஒருவர் பிரதம மந்திரியாக ஆனார் என்றால் அது மிகப்பெரிய சாதனை. அதுக்கப்புறம் அந்த கிடைச்ச உடனே அதை சும்மா மகிழ்ந்து உட்கார்ந்துடாம எதற்காக இந்த நாற்காலி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவருக்கு ஒரு நோக்கம், ரொம்ப கிளியர் நோக்கம் இருந்தது. நான் சேவை செய்வதற்காக இந்த நாற்காலி எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. பிளாக் ஸ்பாட்ஸ் இல்லையா? சில பேர் வந்து கேட்கிறாங்க. இருந்தது. கோல் செக்ரட்டரிக்கு வந்து இம்ப்ரெஸ்மெண்ட் கிடைச்சது, அதுல இவர் சும்மா இருந்தாரு, இந்த மாதிரி 7-8 சொல்லலாம். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு நாட்டையே நிர்வாகம் பண்ணும்போது இப்ப விபி சிங்கை பத்தி நம்ம இவ்வளவு புகழ்றோம், எத்தனை பேருக்கு தெரியும் NU 118 அந்த ஃபியட் காரு கம்ப்ளீட்டா நாசமா போனது காரணமே விபி சிங் தான். ஏன்னா அவருக்கு தவறான வழிகாட்டுதல் கொடுத்தாங்க, அவர் அதை நம்பினாரு. அப்போ 1-2 தவறுகள் யாருமே பண்ண முடியும். அந்த தவறு மட்டுமே பேசிக்கிட்டு இதை தவிர எதுவுமே செய்யலைங்கிற மாதிரி பேசினா வள்ளுவத்தை படிக்காதவங்க.
குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்னா விபி சிங்கும் மன்மோகன் சிங்கோ அவங்ககிட்ட மிகைகள் தான் அதிகமாக இருந்தன, குணங்கள் தான் அதிகமாக இருந்தன, குற்றம் வந்து ரொம்ப கம்மியா இருந்தது. ஒரு நாட்டுடைய பிரதம மந்திரி எல்லாமே வந்து எல்லாம் அறிந்தவராக இருக்க முடியாது. அவருக்கு ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றன. சில சமயங்களில் தப்பான ஆலோசனைகள் வழங்கப்படலாம். அதுல இருந்து ரெக்டிபிகேஷன் மெஷர் எடுப்பாங்களா, அது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு பேரை பொறுத்த மட்டும் அது மாதிரி தான். ஒரு தவறான முடிவு எடுத்திருந்தாலும் இது தவறான முடிவு என்று ஊருக்கு உலகத்திற்கு சொல்லும் துணிவு ரெண்டு பேருக்குமே இருந்தது. அதை ரெக்டிஃபை பண்ணக்கூடிய துணிவு ரெண்டு பேருக்குமே இருந்தது. ஏன்னா முக்கியமான காரணம் அப்பழுக்கற்ற தனி மனித நேர்மை. அதனாலதான் சொல்ல முடிஞ்சது. நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், ஏன்னா யாருமே நீ பணம் வாங்கின அதனால மிஸ்டேக் பண்ணனு அவரை சொல்ல மாட்டாங்க. அவரை பத்தி அவங்களுக்கு தனக்கும் தெரியும், மத்தவங்களுக்கும் தெரியும். இது ரொம்ப பெரிய குவாலிட்டி.
அந்த நிலக்கரி வழக்கு வரும்போது அவர் வந்து காங்கிரஸ் வழக்கறிஞர் அவரிடம் மனிஷ் திவாரின்னு நினைக்கிறேன் சார், அந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர்கள் ஒருவரிடம் எப்படி இதில் என் பெயர் வந்தது அது அப்படின்னு அதை அவரை பொறுக்கவே முடியாம அவர் பேசியதாக சொல்றாரு.
ஆமா.
அதை கிளியர் பண்றது முக்கியமானது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா கிளியர் பண்ணாலும் அந்த லீகல் சிஸ்டத்துல அந்த பெயர் வந்து உடனடியாக கிளியர் பண்ண முடியாது வழக்குகளுக்குள்ள போயிடுச்சுன்னா அப்படிங்கிறத அவரிடம் சொல்லி என்னால அவரை ஆற்றுப்படுத்தவே முடியல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை பழைய விஷயங்களை நினைவு கூறும்போது நேற்று இது தொடர்பாக புதிய தலைமுறையில பேசுறதுக்கு போயிருந்தேன் சார். அப்போ இந்த பரபரப்பான செய்திகளுக்கு பின்னால ஓடாம, மலிவான விளம்பர உத்திகளுக்கு பின்னால ஓடாம, அதை பிரமாதமான உத்தி அப்படின்னு பாராட்டி பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பை நழுவ விட்டுட்டு மன்மோகன் சிங்க்கு அஞ்சலி செலுத்தும் தலைப்பை தேர்ந்தெடுத்ததற்காக பாராட்டுக்கள்னு சொன்னேன். அவங்கள சொல்லிட்டு நாம வந்து வேறு பரபரப்பு செய்திகளை பேசிடக்கூடாது அப்படின்னு காலையில ஒரு உள்ளுணர்வும் வந்தது. அதனால
<laughs>
இன்றைக்கு அதை மன்மோகன் சிங் அஞ்சலியை மட்டுமே பேசிட்டோம். நண்பர்களுக்கு கமெண்ட்ஸ்ல வந்து ஏராளமான வேறு பொருள் பற்றிய கமெண்ட்ஸ் இருக்கு. அதை நான் என்று பார்க்கவே இல்லை அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். பார்த்தேன், ஆனா பார்க்கவே இல்லைன்னு சொல்லிடுறேன். அதை பற்றி நான் எதுவுமே பேச விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிடுறேன். ரொம்ப நன்றி சார்.
அதாங்க, ரொம்ப ரொம்ப பேர் நல்லவங்களா இருக்காங்க. ஆனா சில பேர் தான் இந்த உலகத்துல நல்லவர்களும் கெட்டவர்களும் சூழ்ந்து இருக்கின்ற உலகத்தில் புகுந்து நன்மையை இன்னும் அதிகமாக்குவேன் அப்படின்னு நினைக்கிறதும், அதுக்காக போராடுறதும், அதுக்காக பாடுபடுறதும் ரொம்ப போற்றப்பட வேண்டிய செயல்கள்.
இருக்கிறாங்க.
ஒரு எம்ஜிஆர் பட பாடல் ஒண்ணு உண்டு. காட்டில் நிலவாய் கடலில் மழையாய், காட்டில் நிலவாய் கடலில் மழையாய் இருந்தால் யாருக்கு லாபம் சொல்லுவார். அதனால நல்லவனா இருந்தா மட்டும் போதாது, வல்லவனாவும் இருக்கணும்.
துணிஞ்சு இந்த உலகத்துக்குள்ள நுழைஞ்சு வந்து வல்லவனா இருந்து நல்ல காரியத்தை செய்யறதுக்கு உண்மையா சீரியஸ் வகையில முயற்சி செய்யணும். அப்படி முயற்சி செய்தார் என்ற அளவில் மன்மோகன் சிங் பெருமளவு வெற்றி கண்டார் அப்படிங்கிற அளவுல மன்மோகன் சிங்குடைய பெயர் நிச்சயமாக இந்திய வரலாற்றில் ஒரு மிகச்சிறப்பான இடத்தை பெறும், சந்தேகமே கிடையாது.
நிஜமா வெற்றி கண்டார். அவர் அந்த நம்பிக்கையோட வேலை செஞ்சாரு, வெற்றி கண்டார்னு நீங்க சொல்றீங்கல்ல. அவர் முதல் பட்ஜெட் 91ல போடும்போது அந்த பட்ஜெட் உரையில சொன்னதாக நேற்று ஒரு நாளிதழில் கோட் பண்ணியிருந்தாங்க. ஒரு கருத்து செயல்படுத்தப்படுவதற்கான நேரம் வந்துடுச்சுன்னா உலகின் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது அப்படின்னு அப்ப பேசியிருக்கிறார். 91ல பேசியிருக்கிறாரு. அதுதான் இப்போ அவர் வந்து அவருடைய நம்பிக்கையோட சில விஷயங்களை செயல்படுத்தினாரு, அது செயல்படுத்தப்பட்டது. அதனுடைய பக்க விளைவுகள் இல்லாமல் இருப்பதற்கான முயற்சியையும் அவங்க வந்து ரிஃபார்ம்ஸ் வித் ஹியூமன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி 2004ல இருந்து 2014 வரைக்கும் முயற்சி செய்து பார்த்தார்கள். ஆனா அதுக்கப்புறம் என்ன நச்சுங்கிறது தெரியும். அது இன்னைக்கு பேச வேண்டாம், இதோட நிறைவு செய்யலாம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
<laughs> நிச்சயமா நிச்சயமா.
ரைட் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
வணக்கம்ங்க, வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.